அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திருநெல்வேலி திருமணத்தில் கே பி கே செல்வராஜ் என்று ஒரு கரையான் இருக்கிறது. இது தொன்று தொட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வருடமாய் ஒவ்வொரு பேராயர் இருக்கும் பொழுதும் அவருடைய வாலை பிடித்து கொண்டு, ஒவ்வொரு லே செக்ரட்டரியுடைய வாலை பிடித்து கொண்டு இது கரையான் போல சாப்பிட்டு திருமணத்தை அழித்து விட்டது. இது ஒரு மனித ஜென்மம் அல்ல, இது ஒரு மிருக ஜென்மம் போல கரையான் போல அரித்து நம்முடைய திருநெல்வேலி திருமணத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. ஒருங்கிணைந்த தூத்துக்குடி திருநெல்வேலி ஒன்றாக இருக்கும் பொழுதிலிருந்து ஐம்பது வருடமாய் ஒரு குல தொழிலும் கிடையாது, ஒரு பெட்டிக்கடையும் கிடையாது, ஒரு வாழைத்தோப்பும் கிடையாது, ஒரு ஒன்றும் கிடையாது. இப்படி வேட்டியை கட்டி கரை வேட்டியை கட்டிட்டு கரையிலேயே வாழ்ந்த மனுஷன். இந்த மனுஷன் இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் சுஸ்வான் கம்பெனிக்கு தாரை வார்த்தவன். நம்முடைய திருநெல்வேலி திருமணத்துக்குரிய சொத்தை இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர், பாளையங்க ஒரு பாளையங்கோட்டை ஃபுல்லாக சேர்ந்தாலே இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் வராது. அவ்வளோ பெரிய ஏரியா இடத்த, நம்முடைய இடத்தை தாரை வார்த்து விட்டான். அதில் எத்தனை கோடி பார்த்தான் என்று தெரியவில்லை. அவன் செய்தது ஒருவேளை என்ன செய்யலாம், வாடகைக்கு கொடுத்தா கூட நம்முடைய திருமணத்துக்கு வாடகைக்கு வந்து கொண்டிருக்கும், வாடகைக்கும் கொடுக்கவில்லை. அவங்க விண்டு ஃபார்ம் எல்லாம் நிறுவி விட்டாங்க, இனி அதை எடுத்துட்டு போக மாட்டாங்க. இப்படி ஒரு கரையான். இது மாத்திரமல்ல, எல்லா ஊழல்களையும் உள்ள புகழ்ந்து ஒவ்வொரு போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் எல்லாத்துக்கும் பணம் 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 என்று சொல்லி பேராயர் வீட்டு வாசல்லே காத்து கிடந்து அவர் முத்தத்தை கழுவி அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளாம் செய்து கொண்டு இருக்கிறார். இதுதான் துரோகி துரோகத்தின் மறுபுறம். இவர் ஒவ்வொரு ஆட்சியிலும் ஒவ்வொரு கூட இருப்பார். யார் ஏடிஜே தினகர் ஆட்சியில் அவர் கூட இருப்பார், அப்புறம் vedanayagam ஆட்சியில் அவர் கூட இருப்பார், அப்புறம் அவர்கிட்ட இருந்து காலவாரி ds jeyasing ஆட்சியில் அவர் கூட இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட இருந்து பர்னபாஸ் இழுத்த உடனே பர்னபாஸ் கிட்ட போயிட்டார். இப்போ பர்னபாஸ் கைவிட்டது போல தான் தெரிகிறது. போக்குவரத்து அதிகம் இல்லை என்று சொல்கிறார்கள். இந்த கரையான்களை இந்த தேர்தலில் நீங்கள் முற்றிலும் அழிக்க வேண்டும். அவர் சொல்லி வருகிறாராம் ஊரெல்லாம், நான் தூத்துக்குடிக்கு போய் செட்டில் ஆயிட்டேன், எனக்கு சொந்த ஊர் ப பண்ணவளை என்று சொல்லுகிறாராம். ஒருங்கிணைந்த திருநெல்வேலி தூத்துக்குடி tdta ல நான் ஒரு பெனிஃபிஷராக இருக்கிறேன். பாளையங்கோட்டை கதிரில் எழுபத்தெட்டுல இருந்து சங்க காணிக்கை கட்டி உறுப்பினர் இருந்து வருகிறேன். இன்று வரை அது சரியாக இருக்கிறது. ஒரு வருடம் கூட நாங்கள் பாக்கி வைக்கவில்லை. புரியுதா? அதனால தேர்தலில் அந்த பக்கம் என்னுடைய சார்பில் தான், ஆன்மீக அணி சார்பில் என்னுடைய உறவினர் ஒருவரை, புதூர் முதலூர் புதூரில் உள்ள உறவினர் ஜெயபால் என்பவரை நான் நியமித்திருக்கிறேன். என் கண் பார்வையில் என்னுடைய கண்ட்ரோலில் அந்த தூத்துக்குடி திருமண்டலம் ஊழலற்று இருக்க வேண்டும் என்பதற்காக. எதற்காக எதற்காக சொல்லலாம். நான் பிறந்தது நாசரத்து, வளர்ந்தது திருநெல்வேலி பாளையங்கோட்டை. அது பிறந்தது தான் நாசரத்து, வளர்ந்தது எழுபத்தி எட்டுல இருந்து நான் தொடர்ந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இருக்கிறேன். திருமணமானது மூக்குப்பேரி, என்னுடைய மனைவி ஒரு மூக்குப்பேரிங்கள, திருமணமானது மூக்குப்பேரி.
ஆகவே என்னுடைய தாய் தகப்பனார் சில வருடங்கள் பண்ணைவிளை பங்களாவில் டக்கர் ஹைசன் ஸ்கூலில் ஆசிரியர் பணிபுரிந்தனால அங்கேயும் நாங்கள் எழுபத்தெட்டு வரைக்கும் அங்கே இருந்தோம். பண்டாரவிளை இந்து நடுநிலைப் பள்ளியில் நான் படித்தேன். பண்ணைவிளை பங்களாவில் அந்த முதல் வீடு அங்கே பழைய ஆட்களுக்கு தெரியும், அங்கே தான் நாங்கள் இருந்தோம். அதற்கப்புறம் ஷாப்டர் அண்ட் மேரி சார்ஜென்ட் என்னுடைய தாய் தகப்பனாரும் கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்க்கை அந்த ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஒரே பள்ளியில் பணிபுரிந்தால் இதுதான் பியூட்டி. ஏனென்றால் நாங்கள் எந்த அரசியலிலும் என்னுடைய தாய் தகப்பனார் இறங்க மாட்டார்கள். இந்த கேபிகே மாதிரி அல்ல. இந்த கேபிகேக்கு அந்த கோட்டை எல்லாம் நொறுங்கி விட்டது என்று சொல்கிறார்கள். இரண்டு நாளைக்கு முன்பதாக அந்த ஆசிரியர்களுக்கு பிஎட் காலேஜில் இவர் வந்து கரஸ்பாண்டன்ட் இருப்பது தகுதி கிடையாது. கோர்ட்டில் இவர் த இவர் தலையிடக்கூடாது, திருமண்டலத்தில் பிஎட் காலேஜ் தலையிடக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு இருந்தும் துணிகரமாக கண்டெம்ட் கோர்ட்டு கூட யாரும் போட்டுக்கு வக்கில்ல போல போட்டு அவர் என்ன செய்யறார், நான் தான் செக்ரட்டரி கரஸ்பாண்டன்ட் என்று சொல்லி அங்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அங்கே சம்பளம் கொடுக்க வக்கில்ல, ஆனால் ஒரே கறி சாப்பாடாக போடுறான்னு தான் முதல்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. சம்பளம் ரெண்டு மாசம் போட வக்கில்ல, ஆனால் கறி சாப்பாடுக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறார் என்று புகார் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல அந்த கால்டுவெல் நினைவு மண்டபத்திலையும் இவருடைய மருமகனை வைத்து தான் திருவிளையாடல் பண்ணினார். எதற்கு நாங்கள் ஒரு காணொலி வெளியிட்டோம். இப்பொழுது நெக்ஸ்ட் பேமெண்ட் போகாதபடி அரசு நிறுத்தி இருக்கிறது. அரசுக்கு ஒரு பிக் சல்யூட். இந்த ஊழல் மன்னன் திருமணத்திற்கு மாத்திரமா ஊழல் செய்தான். அங்கு பாருங்க, இவர் மருமகனை வைத்து எங்க செய்றாரு, கால்டுவெல் மணி மண்டபத்திற்கு அரசு கொடுத்த பணத்துல எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு அடுத்த பேமெண்ட் வாங்குவதற்கு முயற்சி எடுத்தார். அங்கு ஓடெல்லாம் பிரித்தார் போல இருக்குது. அதெல்லாம் நம்ம பழைய வீடியோல போட்டு காட்டோம். ஆகவே அதுவும் முட்டுக்கட்டை. இங்க அவருடைய சாம்ராஜ்யமாக பல வருடமாக திசையன் விளை, இடையன் விளை, இடையன்குடி மற்றும் அவருடைய கரைச்சுத்துப்புதூர் இந்த பகுதியில் எல்லாம் அவருடைய கோட்டையாக வைத்திருந்தார். ஏமன்குளம், பரப்பாடி, இது எல்லாம் சரிந்து விழுந்து விட்டது. ஏன் சரிந்து விழுந்தது? மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். என்னுடைய இந்த காணொலியின் மூலம் இவர் செய்த ஊழல்களை எல்லாம் விவரித்து சொல்ல சொல்ல இவருடைய ஏமாற்று பாசடை பாவாடை இல்லை இதெல்லாம் அங்கே பழிக்கவில்லை. அப்படி பாசாங்க பண்ணுவார், அப்படியே அப்படி இப்படி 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 அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நனைஞ்சு வருவார். கேட்டீங்களா? இது பாசாங்கு. இந்த பாசாங்கெல்லாம் வெளியே பழிக்காம போய்விட்டது. மொத்தத்தில் அந்த கே பி கே செல்வராஜ் அவர் மரிக்கும் முன்பதாக அவமான சின்னமாகி தான் மரிக்கிறார். அவருடைய வயதும் ஆகிவிட்டது. இன்னும் அதில் அரசியல் சிஎஸ்சியிலிருந்து ஊழல் செய்யலாம் நினைக்கிறார். அது நெவர், ஒருபோதும் நடக்காது. கர்த்தர் காட்ஃப்ரே நோபலை எழுப்பியிருக்கிறார். சரியா? அதே போல எஸ்ரா சரண போல இவர் தனியா ஒரு சபை, அது எல்லாம் கலத்தி ஒப்பு கொடுத்தாச்சுங்க. திருநெல்வேலியில இட்டேரியில பிரம்மாண்டமான தேவாலயம் இருக்கிறது, தூய திருத்துவ பேராலயம். அது திருநெல்வேலி திருமணத்தை நடத்துவதற்கு நான் எழுதி அதிகாரப்பூர்வமாக எழுதி கொடுத்திருக்கேன், ஐயர்வாள் போட்டு நடத்துங்க என்று சொல்லி. என்றைக்கு நீங்க இந்த மாதிரி நீங்க இன்னொரு சபை வைக்கன்னு சொன்னீங்களா, அன்றைக்கே அதை எழுதி கொடுத்து விட்டு ஒன்றே முக்கால் வருடமாக இங்கு ஆராதனை நடக்கவில்லை. உலகம் அறியும், எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இவர் அப்படி சொல்கிறார், அவருக்கு சகலப்பாடி பண உதவி செய்கிறார். இவர் வந்து பார்த்தாரா?
சகலப்பாடி பண உதவி செய்தார்னா அப்படியே வைத்துக் கொண்டாலும் என்னுடைய மனைவியினுடைய கூட பிறந்த சகோதரி தானே, அவர் பண உதவி செய்யார் என்று சொல்லி நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட்டிங்கில், இது அந்த காலேஜில் உள்ள மீட்டிங்கில் பேசியிருக்கார். அது தேவையில்லை. அவருக்கு பண உதவி அவர் தான் செய்கிறாரு. எதை செஞ்சால் உமக்கு என்ன? அக்கா தங்கச்சிக்கு உதவி செஞ்சால் உமக்கு என்ன? ரோட்டில் ரோட்டில் உள்ளவங்க போய் உதவி செய்யலையே, எங்கேயா போய் நாங்கள் பிச்சை எடுக்கலையே, எங்கேயா உண்மை போய் ஊழல் செஞ்சோம்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? அட ஊழல் மண்ணா, உன் நெஞ்சில் கையை வைத்து நான் திருமணத்துக்கு விரோதமாக திருமணத்துக்கு வரக்கூடிய பணத்தை நான் ஆதாய தொழிலாக செய்யவில்லை என்று உன்னுடைய இருதயத்தில் கையை வைத்து நீ சொல்ல திராணி இருக்கிறதா? இல்லை. வருமானத்தை எப்படி வருகிறது என்று அந்த வருமான வருமானம் வரக்கூடிய காரணிகளை நீ வெளிப்படுத்த முடியுமா திருமண மக்களுக்கு? நான் வெளிப்படுத்த, நான் இன்கம் டேக்ஸ் அசசி, எல்லாம் உலக பிரகாரமாக வெளியே தெரிந்தவனமாக இருக்கிறது. ஆனா நீ உனக்குரிய வருமானம் எப்படி வந்தது என்று வெளியே வெளியே உலகத்துக்கு காட்ட முடியுமா? முழுக்க முழுக்க கே பி கே செல்வராஜ் என்றாலே ஊழல் ஊழல் ஊழல், திருடன் திருடன், கள்ளன் கள்ளன் என்று ஊரெல்லாம் சொல்லுகிறது. நான் சொல்லணும்னு தேவை கிடையாது. எல்லாம் வாயை அடக்கிட்டு கடைசி கல்ற பெட்டிக்குள்ள போற நேரம் வந்துட்டு ஒழுங்கு மரியாதை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு எப்படியா பரலோகத்தில் இடம் கிடைக்குமான்னு சொல்லி நீ முயற்சி எடுக்க ட்ரை பண்ணு. என்கிட்ட மோதி சீரழிஞ்சு தான் போவா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு நீ எதிரி கிடையாது. ஆனால் என் திருமணத்துக்கு நீ எதிரி, என் தேவனுக்கு நீ எதிரி, என் தேவனுடைய சொத்துக்களை சூறையாடின கொள்ளைக்கார கும்பல் நீ. ஆகவே உனக்கு நாங்கள் எதிரியா இருக்கிறோம். அதே போல டிஎஸ்க்கு ஜெயசிங் அவருக்கு துரோகியாக செயல்பட்டாய். vedanayagam வணங்கிட்டு எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு அவருக்கு துரோகியாக செயல்பட்டாய். இப்பொழுது பர்னபாசுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறாய். எதையும் செய்து கொண்டிரு. உன்னுடைய ராஜ்யம் அழிக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலிருந்து ஏற்கனவே கிறுக்கி வைக்கப்பட்டது. ஒரு காலம் நீ பரலோகத்துக்கு உனக்கு சம்பந்தம் கிடையாது. அதனால் நீ என்ன மாய்மாலம் பண்ணாலும் தேவன் அதை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். ஆகவே அந்த ஜான்ஸ் பிஎட் காலேஜில் உள்ளவங்க நீங்கள் நோட்டீஸ் கொடுங்க, கண்டெம்ட் ஆஃப் நோட்டீஸ் போடுங்க. இவர் வந்து கரஸ்பாண்டன்ட் செயல்படக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியால் உத்தரவு அருளி அனுப்பப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி இவர் தான் தான் கரஸ்பாண்டன்ட் என்று மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், கான்ட்ராக்டுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இவர் வந்து அதிமுக ஒன்றிய செயலாளர். இவர் என்ன செய்யறார்? திமுக ஒழிக, சபரீசன் ஒழிக என்று கோஷம் போடுவதற்கு முழு காரணியே இந்த கேபிகே தான். பர்னபாஸ் கூட இருந்து கபட நாடகம் ஆடி இந்த ஜான்ஸ் காலேஜ் பத்து ஏக்கர் இடத்தை அபகரிக்க ஒரு கும்பல் வரும் பொழுது இவர் தான் என்ன செய்கிறார்? திமுக ஒழிக, இது ஒழிக என்று சொல்லி சபரீசன் ஒழிக என்று கூஸ் கோஷமிடுவதற்கு முழு காரணம் இந்த அதிமுக ஒன்றிய செயலாளராகிய இந்த கே பி கே செல்வராஜ். இவரை தான் யார் பர்னபாஸ் வலது கையும் இடது கையுமா இன்னொரு வழக்கறிஞர் சின்ன பையனை வைத்திருக்கிறார். ரெண்டு பேரையும் வைத்துக் கொண்டு பர்னபாஸ் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தூண்டி விட்டு திமுக ஒழிக என்று சொல்ல, திரும்ப ரெண்டாவது முதலமைச்சர் திருநெல்வேலிக்கு வரும்பொழுது அவர் முன்னாடி கொண்டு அறநூறு எழுநூறு கேட்டகிஸ்ட ரோப் ஒயிட் ரோப் போட்டு கட்டி எங்க கொண்டு விட்டுறாங்க?
ஐயர்வாள் என்று சொல்லி ஒரு மூணு நாலு ஷிஃப்டாக ஃபோட்டோ எடுத்து முதலமைச்சரை ஏமாற்ற நான் அவருக்கு கடிதம் அனுப்பினேன், வீடியோ அனுப்பினேன். அவருடைய பாட்சா பலிக்கவில்லை. ஆகவே இப்படி கபட நடமாடி கூட்டுக்கொள்ளை செய்கிற பர்னபாஸ் அவருடைய பினாமி தான் யாரு? K P K Selvaraj. முழுக்க முழுக்க பர்னபாசுடைய பினாமி கே பி கே செல்வராஜ் கோடி கோடியாய் கொள்ளையடித்து விட்டார்கள். இந்த கொள்ளைகளுக்கு திருச்சபை மக்கள் நீங்கள் இணங்காதீர்கள். விசேஷமாக இது தெற்கு சபை மன்ற மக்களுக்காக நான் சொல்கிறேன், இவருக்கு எங்கேயும் வாக்கு வாக்கு போடாதீங்க. இவருடைய பினாமிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தாதீங்க. விசேஷமாக இவர் மூலம் பணியில் நீங்கள் குறுக்கு வழியில் அமர்ந்து அமர்த்தப்பட்டிருக்கிற அநேகர் நீங்கள் உபதேசியார் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்யுங்கள். இந்த மனுஷனுக்கு நீங்கள் ஊழியம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கும் சாபம், உங்கள் குடும்பத்திற்கும் சாபம் வரும் என்று இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இந்த தேர்தலில் நீங்கள் ஜாக்கிரதை இருங்க. நான் இந்த தேர்தலில் போட்டியிட போகிறேன். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் நினைக்கிறேன் அவர் தூத்துக்குடி போயிட்டார். தூத்துக்குடி என் பார்வையில் ஒருத்தர், திருநெல்வேலியில் நானே களத்தில் இறங்குகிறேன். ஆன்மீக அணி சார்பில் நானே களத்தில் இறங்குகிறேன். எவரும் அதை தடுக்க முடியாது. ஆகவே எல்லா லே செக்ரட்டரி எல்லாரும் ஏற்கனவே வெற்றி பெற்ற டிசி மற்றும் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து கை கொடுங்கள். புதிதாக நம்முடைய ஆன்மீக அணி சார்பில் அங்கங்கே அங்கங்கே எல்லா பாஸ்டேட்லையும் ஆறு ஆறு சபை மன்றத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, தேர்தலில் புதிதாக இறங்கி வெற்றி பெறுங்க. ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும். திருமண்டலம் வளர்ச்சி பாதையில் வர வேண்டும். அனைத்து குருமார்களையும் அன்போடு அழைக்கிறேன், இந்த ஆன்மீக அணியோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த திருட்டு கும்பல்களோடு ரெண்டு பக்கம் நீங்கள் இணைய வேண்டாம். அவர்கள் உங்களை கொத்தடிமையாக உங்களை நடத்துவார்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஊழியத்தை முன்னேறி செல்ல கிருபை ஆண்டவர் உதவி செய்வார். திரளான ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.